Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, தற்போது உலக அளவில் இந்த புவிசார் அரசியல் அமைப்பில் அதிகமான மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன. எங்கு பார்த்தாலும் சீனாவை பற்றிய பேச்சுக்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. சீனா மட்டும் அமைதியாக இருந்தால் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுமே நிம்மதியாக இருக்க முடியும் என்று தெரிகிறது நண்பர்களே. ஏனென்றால் Philippines நாட்டுடன் தகராறு செய்தது, அதே போன்று தற்போது ஆஸ்திரேலியா நாட்டுடனும் தகராறு செய்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. Philippines நாட்டின் கப்பலை, அதன் கோஸ்ட் கார்டு கப்பல்களையும் பிற கப்பல்களையும் வாட்டர் கேனான் மூலம் தாக்கி கப்பலில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு பெருத்த உயிர் சேதம் ஏற்படும் வகையில் சீனா நடந்து கொண்டது. தென்சீன கடல் பகுதி முழுவதும் தனக்கு சொந்தமான என்று கூறிக்கொண்டு வருவதால் தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்கின்றது. ஏனென்றால் தென்சீன கடல் பகுதி வழியாகத்தான் ஐரோப்பிய நாடுகளுக்கு தேவையான மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களுமே இந்த வழியாகத்தான் ஏற்றுமதி செய்கின்றன. இந்த வழியாகத்தான் கப்பல்கள், மெர்ச்சன்ட் வெசல்ஸ் எல்லாமே இந்த வழியாகத்தான் செல்கின்றன நண்பர்களே. ஆகவே இந்த தென்சீன கடல் பகுதியில் அதிகமான வளங்கள் உள்ளது. மீன் வளம் மற்றும் கனிம வளம் போன்றவை அதிகமாக இருப்பதால் கடற்கரையில் இந்த சீன தென்சீன கடற்பகுதியை முழுவதும் தன்னுடைய கடற்பகுதியை ஆக்கிக்கொள்ள வேண்டும் என சீனா கருதுவதால் பல பிரச்சனைகள் ஏற்பட்டு வருகின்றன. இந்த தென்சீன கடல் முழுவதும் தனக்கு சொந்தம் என்று கூறுவதால் Vietnam, Malaysia, Indonesia, Brunei, Singapore, Thailand போன்ற நாடுகளுக்கெல்லாம் பெரிய பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. ஏனென்றால் அந்த நாட்டிற்கு உரிய எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் என்று கூறுவார்கள். ஒவ்வொரு நாட்டிற்குமே இருநூறு கிலோமீட்டர் தொலை வரை உள்ள கடற்பகுதி அந்த நாட்டுக்கு தேவையான எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் என்று கூறுவார்கள். ஆனால் அதை எல்லாமே தனக்கு சொந்தமானது என முற்காலத்தில் இவை எல்லாமே சீனாவால் பராமரிக்கப்பட்டு வந்தது. அதன் அடிப்படையில் இந்த தென்சீன கடல் முழுவதும் எனக்கு சொந்தமானது என்று சீனா மார்தட்டி கொண்டு அங்கே ஏராளமான கப்பல்களை நிறுத்தி பல நாடுகளுக்கும் பிரச்சனைகள் செய்து வருகிறது நண்பர்கள். Philippines நாட்டின் கடலோர பகுதி கோஸ்ட் கார்டு வெசல்களை அதிக அளவில் தாக்கி வருவதால் அமெரிக்கா Philippines நாட்டுக்கு ஆதரவாக தற்போது பலிகட்டான் என்று சொல்லக்கூடிய ஒரு போர் ஒத்திகையை தென்சீன கடற்பகுதியில் செய்து வருகிறது நண்பர்களே. பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட இரு நாட்டு போர் வீரர்களும் இந்த பயிற்சியில் கலந்து கொண்டுள்ளனர். அதே போன்று ஆஸ்திரேலியா நாட்டைச் சேர்ந்த சில வீரர்களும் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த சில வீரர்களும் இந்த பலிகட்டான் என்று சொல்லக்கூடிய இந்த போர் ஒத்திகையில் கலந்து கொண்டுள்ளனர் நண்பர்களே. பதினான்கிற்கும் மேற்பட்ட பிற நாட்டு நிபுணர்களும் இந்த போர் பயிற்சியில் பார்வையாளர்களாக கலந்து கொண்டுள்ளனர்.
ஆகவே இந்த போர் பயிற்சி கடந்த மாதம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இவற்றில் மிக முக்கியமான ஒரு ஃபீச்சர் என்னவென்றால், ஒரு பெரிய கப்பல் ஒன்றினை
அமெரிக்கா மற்றும் பிலிப்பைன்ஸ்.
ஆகிய இரண்டு நாட்டு வீரர்கள் விமானங்கள் மற்றும் ராக்கெட்டுகள் மற்றும் பீரங்கி குண்டுகள் ஆகியவற்றின் மூலம் சரமாரியாக தாக்கி தங்களது நாட்டின் ஃபயர் பவரை காட்டி அந்த கப்பலை கடலில் மூழ்கடித்துள்ளனர் நண்பர்களே. ஆகவே அந்த அளவுக்கு மிக தீவிரமான பயிற்சி தென்சீன கடற்பகுதியில் நடந்துள்ளது. இதை பார்த்து சீனா, நீங்கள் போர் ஒத்திகை செய்வதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் எங்கள் நாட்டிற்கு எந்த விதமான தொந்தரவு ஏற்பட்டாலும் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் என்று ஒரு மிரட்டலையும் கொடுத்துள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. சீனா ஏற்கனவே பிலிப்பைன்ஸ் நாட்டுடன் இவ்வாறு தகராறு செய்து கொண்டு வருவதால் அமெரிக்கா தனது medium range missile rocket launcher ஒன்றினை பிலிப்பைன்ஸ் நாட்டு தீவு ஒன்றில் நிறுவியுள்ளது என்பதனை நாம் இதற்கு முன்னர் வெளியான நமது Indraiya News வீடியோ சேனல் வெளியான வீடியோ ஒன்றில் விவரமாக தெரிவித்துள்ளோம் நண்பர்களே. ஆகவே இதுவும் சீனாவை தாக்குவதற்காக இந்த மீடியம் ரேஞ்ச் மிசைல் ராக்கெட் லான்ச்சர்களும் அதிக அளவில் பிலிப்பைன்ஸ் நாட்டில் நிறுவப்பட்டுள்ளன நண்பர்களே. அமெரிக்க நாட்டின் முக்கிய கப்பல்கள் எல்லாம் தென்சீன கடல் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டு சீனாவை கண்காணித்து வருகிறது. அதே போன்று பிலிப்பைன்ஸ் நாடு தன்னுடைய தோழமை நாடுகளிடமிருந்தெல்லாம் வேண்டிய அளவிற்கான ஆயுதங்களை குவித்து சீனாவை எதிர்கொள்வதற்காக அதுவும் தயார் நிலையில் உள்ளது நண்பர்களே. பிரான்ஸ் நாடு ஏற்கனவே தென்சீன கடல் பகுதியில் தனது நாட்டு கப்பல்கள் இந்த வழியாக செல்லும்போது ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அதற்கு உதவ வேண்டும் என்ற நோக்கத்திலும் சீனாவை எதிர்கொள்வதற்கும் தன்னுடைய நாட்டு முக்கியமான கப்பல்களையும் தென்சீன கடல் பகுதியில் நிறுத்தி வைத்துள்ளது நண்பர்களே. நண்பர்களே, தென்சீன கடல் பகுதி என்பது அனைத்து நாடுகளுக்கும் பொதுவான இன்டர்நேஷனல் சி, உலக நாடு அனைத்திற்குமே அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒவ்வொரு நாடும் தன்னுடைய எல்கையிலிருந்து இருநூறு நாட்டிக் மைல்ஸ் அளவிற்கான பகுதியை தான் பயன்படுத்திக் கொள்ள முடியும். மற்ற பகுதிகளெல்லாம் எந்த நாட்டு கப்பலும் வரலாம் போகலாம். அந்த வகையில் இருக்கும்போது அதையெல்லாம் முடியாது, அவையெல்லாம் தன நாட்டுக்கு சொந்தமான என சீனா சொல்லி கொண்டு வருவதால் தான் அதை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும் என அமெரிக்கா உட்பட ஐரோப்பிய நாடுகள் பலவும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன நண்பர்களே. ஆகவே பிரான்சும் தன்னுடைய கப்பல்களை நிறுத்தி வைத்துள்ளது. இதற்கிடையில் ஜெர்மனி நேற்று தன்னுடைய நாட்டின் இரண்டு கப்பல்களை தென்சீன கடல் பகுதிக்கு சீனாவை எதிர்கொள்வதற்காக, சீனாவின் தாக்குதலை, சீனாவின் மிரட்டுதல்களை எதிர்கொள்வதற்காக ஜெர்மனியும் தனது இரண்டு போர்க்கப்பல்களை இந்த தென்சீன கடல் பகுதியில் நிறுத்துவதற்காக அனுப்பி வைத்துள்ளது. நண்பர்களே, நீங்கள் அனிமல் பிளானட் வீடியோக்களில் பார்த்திருப்பீர்கள். ஒரு சிங்கம் அல்லது புலி ஓநாய்களிடம் மாட்டிக்கொண்டால் இந்த ஓநாய்களெல்லாம் இதுதான் தருணம் என்று அந்த சிங்கத்தை விரட்டி விரட்டி அதை கடித்து ஒரு வழியாக அந்த சிங்கத்தை கொன்று தானாக அவற்றை உண்ணக்கூடிய நிலைமையும் ஏற்பட்டுவிடும். அந்த வகையில் தான் சும்மா இருக்க வேண்டிய இந்த சீனா எல்லா நாடுகளையும் நோண்டிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அனைத்து நாடுகளும் தற்போது ஒன்று சேர்கின்றன நண்பர்களே.
அமெரிக்காவின் தலைமையில் பிலிப்பைன்ஸ் ஏற்கனவே பிலிப்பைன்ஸ் நாட்டில் இடங்களில் அமெரிக்க இராணுவ தளம் அமைப்பதற்கு இராணுவம் வந்து செல்வதற்கு அனுமதி அளித்துள்ளது.
ஒன்பது.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஒன்பது இடங்களில் உள்ள அமெரிக்க இராணுவம் எவ்விடத்திற்கும் ஃப்ரீயாக சென்று வரலாம் என்ற ஒரு ஆணையையும் பிலிப்பைன்ஸ் வழங்கியுள்ளது நண்பர்களே. ஆகவே பிலிப்பைன்ஸ் நாட்டின் அதிபர் என்ன கூறுகிறார் என்றால், நாங்கள் துப்பாக்கியின் தாக்குதலுக்கு அருகில் இருக்கிறோம், எங்களை என்ன வேண்டுமானாலும் சீனா மிரட்டலாம், ஆனால் உங்களை மிரட்டுவதற்காக நாங்கள் அமெரிக்காவிடம் சென்றுள்ளோம், உங்களது ஆதிக்கம் தற்போது எப்படி இருக்கின்றது என்பதை பார்க்கலாம் என சீனாவிற்கு அது பதிலடி கொடுத்துள்ளது நண்பர்களே. ஆகவே அமெரிக்கா பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு எந்த விதமான உதவியாக இருந்தாலும் உடனடியாக செய்வதற்கு வேண்டிய அனைத்து வகையான ஏற்பாடுகளையும் செய்து சீனாவை தாக்கும் வகையில் பிலிப்பைன்ஸும் அமெரிக்காவும் தற்போது தயார் நிலையில் உள்ளன நண்பர்கள். இதற்கு சப்போர்ட்டாக பிரான்சும் ஜெர்மனியும் தன்னுடைய போர்க்கப்பல்களை அனுப்பியுள்ளன. சென்ற வாரம் ஆஸ்திரேலிய நாட்டின் சீஹாக் என்ற ஒரு ஹெலிகாப்டர் ஒன்று சீனாவின் எல்கைக்குள் அருகில் பறந்ததாகவும், அவ்வாறு பறந்த ஹெலிகாப்டரை விரட்டுவதற்காக தீப்பிழம்பு வரக்கூடிய அளவிற்கு தீப்பிழம்புகளை அந்த ஹெலிகாப்டர் மீது செலுத்தி அவற்றை விரட்டி அடித்ததாகவும் செய்திகள் வந்தன நண்பர்களே. தற்போது இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஆஸ்திரேலிய நாட்டின் போர் விமானம் ஒன்று சீனா நாட்டின் எல்கைக்குள் சென்று விட்டது என்று கூறி அதை உடனடியாக தாக்க ஆரம்பித்தது சீனா. அந்த தாக்குதலினால் பெரும் பிரச்சனை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக ஆஸ்திரேலியா விமானம் மீண்டும் திரும்ப ஆஸ்திரேலியாவுக்கு திரும்பி வந்துவிட்டது நண்பர்களே. ஆகவே அது ஆஸ்திரேலியாவை கடுமையாக எச்சரித்துள்ளது. இதுபோன்று எங்கள் நாட்டின் எல்கைக்குள் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருந்தால் மிக கடுமையான விளைவுகளை ஆஸ்திரேலியா எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இவ்வகையிலான கோபமூட்டக்கூடிய செயல்களில் ஆஸ்திரேலியா ஈடுபடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என கடுமையாக சீனா ஆஸ்திரேலியா நாட்டை எச்சரித்துள்ளது நண்பர்களே. நமது இந்திய அரசும் மூன்று போர்க்கப்பல்களை தென்சீன கடல் பகுதியில் நிறுத்தி வைப்பதற்காக அனுப்பி வைத்துள்ளது. இந்த மூன்று கப்பல்களும் ஒன்று கைடட் மிசைல் டெஸ்ட்ராயர் டெல்லி என்று சொல்லக்கூடிய ஒரு போர்க்கப்பல், இரண்டாவதாக சக்தி என்று சொல்லக்கூடிய ஒரு போர்க்கப்பல், மூன்றாவதாக நீர்மூழ்கி கப்பல்களை எதிர்த்து தாக்கக்கூடிய ஒரு கோர்வெட்டி என்று சொல்லக்கூடிய கில்டான் என்று சொல்லக்கூடிய பெயரிடப்பட்டுள்ள ஒரு போர்க்கப்பல் என மூன்று போர்க்கப்பல்களை தென்சீன கடல் பகுதியில் சீனாவின் தாக்குதலை எதிர்கொள்வதற்காக இந்த நமது நாட்டின் மூன்று கப்பல்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன நண்பர்களே. இந்த மூன்று கப்பல்கள் தற்போது சிங்கப்பூர் நாட்டிற்கு சென்றுள்ளது. சிங்கப்பூர் நாட்டில் அங்கு நடக்கக்கூடிய போர் ஒத்திகையில் கலந்து கொண்டு பின்பு தொடர்ந்து அந்த தென்சீன கடற்பகுதியில் இந்த மூன்று கப்பல்களும் நமது நாட்டின் பாதுகாப்பிற்காக அங்கே நிறுத்தி வைக்கப்படும் என தெரிகிறது நண்பர்களே. ஏற்கனவே நான்கு ஆராய்ச்சி கப்பல்கள் என்று சொல்லக்கூடிய இந்தியாவின் தென்பகுதியில் இந்திய பெருங்கடல் பகுதியில் சீனா ஆராய்ச்சி கப்பல்கள் மூன்று நான்கு மாதங்களுக்கு மேலாக அங்கே நிறுத்தி வைத்துக் கொண்டு நமது நாட்டினை கண்காணித்து வருகிறது. அவை இந்த போர்க்கப்பல்கள் என்னென்ன செய்து கொண்டிருக்கின்றன என்பதை கண்காணிப்பதற்கும் சீனாவின் அச்சுறுத்தலை எதிர்கொள்வதற்கும் இந்த மூன்று வகையான போர்க்கப்பல்களை இந்தியாவும் அனுப்பி வைத்துள்ளது நண்பர்கள். ஏற்கனவே ஜப்பான் அமெரிக்காவுடன் கூட்டு சேர்ந்து அதுவும் சீனாவை தாக்குவதற்காக தன்னுடைய ஹெலிகாப்டர் தாங்கி கப்பல்களை எல்லாம் விமானம் தாங்கி கப்பல்களாக இரண்டு கப்பல்களை மாற்றி அமைத்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் ஜப்பானும் தன்னுடைய மிக பெரிய அளவிலான விமானம் தாங்கி கப்பலை புதிதாக கட்டுவதற்கும் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. ஆகவே இந்த சீனா என்ற ஒரு சிங்கத்தை சீனா அவ்வாறு எல்லா நாடுகளையும் தனது எதிரி என்று கூறிக்கொண்டு எல்லா நாடுகளையும் தொந்தரவு செய்வதால், எல்லா நாடுகளையும் தாக்கி வருவதால் இந்த நாடுகளெல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு சீனாவை எதிர்ப்பதற்காக தற்போது திட்டமிட்டு வருகின்ற நண்பர்களே. ஆகவே சீனா பிலிப்பீன்ஸ் கூறியவாறு நீங்கள் ஏராளமான கப்பல்களை போர்க்கப்பல்களை வைத்திருக்கலாம், ஆனால் அந்த போர்க்கப்பல்களை எல்லாம் நாங்கள் எவ்வாறு தாக்க உள்ளோம் என்பதனை தற்போது நாங்கள் ஒரு பழைய கப்பலை தாக்கி அவற்றை மூழ்கடித்துள்ளோம். அதை போன்று தான் உங்கள் கப்பல்கள் எல்லாமே எங்கள் பீரங்கிகளால் எங்கள் நாட்டின் விமானங்களால் தாக்கப்பட்டு அனைத்தும் அழிக்கப்படும் என்று பிலிப்பைன்ஸ் நாட்டின் அதிபர் சீனாவிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார் நண்பர்களே. ஆகவே சீனா மற்ற நாடுகளை அழிக்கலாம், மற்ற நாடுகளை தோற்கடித்து விடலாம், மற்ற நாட்டின் எலிகளை பிடித்து விடலாம் என்ற ஒரு எண்ணத்தில் கங்கணம் கட்டிக்கொண்டு அது ஏதோ மதம் பிடித்தது போன்று வேகமாக மற்ற நாடுகளை தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறது. அது சற்று இறங்கி மற்ற நாடுகளோட நட்புறவோடு பழகிக்கொண்டால் அனைத்து உலகமுமே மிக அமைதியாக இருக்கும் நண்பர்களே. ஏனென்றால் Russia உக்ரைன் போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக பிரிட்டன் ஆர்மி ஏற்கனவே உக்ரைனில் உக்ரைன் ஆர்மியோடு சேர்ந்து போரிடுகிறது என்று கூறப்பட்டது. தற்போது பிரான்ஸ் நாட்டின் அதிபர் திரு மக்ரோன் அவர்கள் வெளிப்படையாக கூறிவிட்டார், எங்கள் இராணுவம் உக்ரைனில் உக்ரைன் இராணுவத்துடன் சேர்ந்து கொண்டு Russia வுக்கு எதிராக போரில் ஈடுபட்டுள்ளது என்று அவர் வெளிப்படையாகவே கூறிவிட்டார் நண்பர்களே. ஆகவே நேட்டோ நாடுகளெல்லாம் ஒன்று சேர்ந்து Russia வுக்கு எதிராக போரில் குதிக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தில் தற்போது தங்களுடைய நடவடிக்கைகளை மாற்றியுள்ளன. ஆக Russia வுக்கு எதிராக எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை டென்மார்க் நாடு அனுப்புகிறது. சுமார் நாற்பத்தைந்து எண்களான விமானங்கள் உக்ரைன் நாட்டிற்கு எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் பெறப்படும் என்று தெரிகிறது நண்பர்களே. இந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் சாதாரண மிசைல்கள் அல்லது குண்டுகளையும் வைத்து தாக்கலாம், நியூக்ளியர் வார்ஹெட்களையும் வைத்து தாக்கக்கூடிய தன்மை இந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானத்திற்கு உள்ளது. ஆகவே ரஷ்ய அதிபர் திரு புட்டின் அவர்கள் கூறும்போது, நீங்கள் எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை உக்ரைனுக்கு வழங்கினால் Russia வுடன் போரிடுவதற்கு நேட்டோ நாடுகள் தயாராகிவிட்டன என்பதைத்தான் இது குறிக்கிறது. ஆனால் உங்கள் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் மேலே பறப்பதற்கு முன்பாகவே அவை வந்தவுடன் அவை ஒன்றில்லாமல் நாங்கள் அழித்து விடுவோம், அதற்கான திட்டம் எங்களிடம் உள்ளது என்று திரு புட்டின் அவர்கள் ஏற்கனவே அறிவித்துள்ளார் நண்பர்களே. இதற்கிடையில் திரு ஷி ஜின்பிங் அவர்கள் பிரான்ஸ் நாட்டிற்கு அரசு முறை பயணமாக இரண்டு நாள் பயணமாக சென்றுள்ளார். அங்கு அவர் தனது நாட்டின் ஏற்றுமதி சம்பந்தமான விவரங்களை அவர் பேசக்கூடும். ஆனால் திரு மெக்ரோன் அவர்கள் ஏற்கனவே உக்ரைன் போர் நடந்து கொண்டிருக்கும் போது இரண்டு முறை Russia சென்று ரஷ்ய அதிபருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த போரை உடனடியாக நிறுத்திக் கொள்ளுமாறு அவர் எவ்வளவோ கேட்டுக்கொண்டார். ஜெர்மன் அதிபரும் சென்று ரஷ்ய அதிபருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இந்த போர் ஆரம்பிக்கும் போது ரஷ்ய அதிபர் திரு மேக்ரோன் அவர்களிடம் உரையாடிய போது ஒரு நீளமான மேசையில் ஒரு புறம் திரு புட்டின் அவர்களும் மறுபுறம் திரு மேக்ரோன் அவர்களும் சுமார் இருபது அடிக்கு மேலான அந்த நீளமான டேபிளில் இரண்டு பேரும் ஒவ்வொரு முனையில் அமர்ந்து கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் என்று நாம் கேள்விப்பட்டோம். சாதாரணமாக சுமார் ஐந்து அடி அல்லது எட்டு அடிக்கு பக்கத்திலேயே இரண்டு சோபா சேர்களை போட்டு இரு நாட்டு தலைவர்களும் அமர்ந்து உரையாடுவது வழக்கம். ஆனால் சிறு மேக்ரோன் அவர்களை வெகு தூரத்தில் வைத்து உரையாடியதால் மேக்ரோன் அவர்களுக்கு அது ஒரு பக்கம் அவருக்கு ஒரு இழிவாகப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் நாம் இரண்டு முறை சென்று திரு புட்டின் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியும் இந்த போரை அவர் நிறுத்தவில்லை என்ற ஒரு ஆதங்கமும் இருக்கிறது. ஆகவே அவர் என்ன கூறினார் என்றால், நேட்டோ நாடுகளெல்லாம் கோழைகள் அல்ல, ஆகவே Russia வை எதிர்த்து போரிடும் எங்கள் நாட்டு இராணுவம் Russia வை எதிர்த்து உக்ரைன் நாட்டு வீரர்களுடன் சேர்ந்து போரிடுகிறது என்று அவர் ஏற்கனவே அறிவித்து விட்டார் நண்பர்களே. ஆகவே இதன் காரணமாகவும் அவர் திரு மேக்ரோன் அவர்கள் திரு ஷி ஜின்பிங் அவர்களை எச்சரிக்கக்கூடும். நீங்கள் Russia வுக்கு அதிகமாக ஆதரவு செய்கிறீர்கள், Russia வுக்கு தேவையான போர் ஆயுதங்களை தயாரிப்பதற்கு தேவையான பொருட்களை எல்லாம் நீங்கள் கொடுத்து உதவுகிறீர்கள், இந்த மாதிரியான பொருட்களை Russia வுக்கு ஏற்றுமதி செய்வதை உடனடியாக நிறுத்தி இந்த போர் நிற்பதற்கு உதவி செய்ய வேண்டும், இல்லை என்றால் மிக கடுமையான விளைவுகளை சீனாவும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என திரு மேக்ரோன் அவர்கள் திரு ஜி ஜின்பிங் அவர்களிடம் எச்சரிப்பார் என்ற ஒரு கருத்தும் நிலவி வந்தது நண்பர்களே. ஆகவே இன்று அல்லது நாளை திரு ஜி ஜின்பிங் அவர்களுக்கும் திரு மேக்ரோன் அவர்களுக்கும் என்ன பேச்சுவார்த்தை நடந்தது என்ற விவரம் வெளியாகக்கூடும் நண்பர்களே. ஆகவே நண்பர்களே, இவ்வாறு உலக புவிசார் அரசியல் அமைப்பில் சீனாவின் காரணமாக உலக நாடுகள் அனைத்துமே மிக ஒரு போர் பதற்றத்தில் தத்தளித்து கொண்டிருக்கின்றது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.